டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த
இது விதை. இதெல்லாம் கட்டி இல்லாத உடைக்கணும். இந்த இருந்தானுங்கன்னு வச்சுக்க, பார்த்தாவே ஒரு சந்தோஷப்படுவானுங்க. அவை இன்னைக்கு இல்லை நினச்சாலே ரொம்ப இதாக இருக்குது. இருந்தானா இதில் லாபம் பெருசாக வருது, பணம் சம்பாதிக்கிறது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பார்த்தா அது ஒரு சந்தோஷப்படுவாங்க. புதுசாக பண்ணுறோம்ல, அதனால் சந்தோஷமாக என்னன்னு இதுதான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி போட்டு இப்படி இப்படி சுற்றி விட்டுறணும். போட்டாச்சா? இதை இப்போ திருப்பி போடணும். அப்படி காயத்தை திருப்பி போட்டுக்கணும். இப்போ பில்லு இதில் போடுறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு விதை போட்டுடலாம், காளான் விதை. பில்லு எடுத்து இப்படி நல்லா சுற்றி இப்படி பிரமணம் மாதிரி சுற்றி இது ஒரு அடுக்கு வைக்கிறோம். இது ஒரு அடுக்கு. இது ஒன்றா இவ்வளோ விதை எடுத்துக்கணும். எடுத்து பாருங்கள், பாக்கெட்டில் இப்படி ஓரமாக போட்டுக்கிட்டு வரணும். ஓரமாக இப்படி ஓரமாக போட்டுக்கிட்டு இப்படி ஓரமாக போடணும். புரியுதுங்களா? போடணும் விதைய. போட்டாச்சு. இப்போ ஒரு விதை போடுறோம். விதை சுற்றியும் அப்படி தெரியுதா? அப்படி சுற்றியும். இப்போ எடுத்து வச்சிடலாம். அடுத்தது போடலாம். அடுத்த போடலாம்.